சாப்பிட்டாச்சா அன்பு? தங்கம் கேக்குறாங்க. பங்காரம். நானு வந்தேனா கேட்டு பக்கத்துல உட்காந்து இருந்தது, பாவமா இருந்தது. நான் கேட்டு திறந்தோடனே ஓடிடுச்சு. அங்க போய் படுத்திருந்தது. சாப்பாடு வச்சேன்னு அது சாப்பிட்டுச்சு. இங்க பீச்சிங் பவுடர் கொட்டி வச்சிருக்கானா காலிசு, மூக்குல ஏறுது. மாடிக்கு போலாமா? கொஞ்சம் காத்தோட்டமா இருக்கும். எலிய வேற போட்டு வச்சிருக்காளே, அதை எடுக்கணுமே. வா ஹாசினி, ஹாய் அம்மா, லைக் டன். சாப்பிட்டீங்களா? என்ன லஞ்ச் அம்மா? காட் பிளஸ் you தங்கம். <laughs> ஏன்டா தங்கம், உனக்கு தான் நான் பிளெஸ்ஸிங் பண்ணணும். உனக்கு நாளைக்கு பர்த்டே இல்ல அன்பு, பங்காரத்துக்கு பர்த்டே நாளைக்கு. எங்க செல்வத்தை காணோம்? ஹாசினிமா, நான் நல்லா இருக்கேன். நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். நான் லஞ்ச் வந்து காரக்குழம்பு சாப்பிட்டேன். இப்போ டின்னர் வந்து சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். அம்மா அம்மா ஐ மீன் வெயிட் அம்மா, 1 மினிட் வெயிட் அம்மா. Okay okay okay. நான் சாப்பிட்டேன் ரசம் ஃபிஷ் ஃப்ரை. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அன்பு கேட்குறாரு. தும்புனீங்கல்ல அதானா? ஐயோயோ, thank you thank you. எங்க எம்மா கண்ணு தெரியலம்மா, கண்ணாடி போடுங்கம்மா. போட்டிருக்கனே. சாப்பிட்டேன்மா. கண்ணாடி போட்டேன் செல்வம், ஃபர்ஸ்ட் தான் போடாம இருந்தேன். புத்தம் புதியதோ பொண்ணு சிலையில. ஹாய்டா ஹாஷினி, பிரைஸ் the Lord. சாப்பிட்டாச்சாடா? Are you? என்ன ஆளைய காணோம் ஹாஷினி. இப்ப கூட ஒரு நிமிஷம்ட்டு எங்கேயோ போயிருக்கா. இந்த வாயாடி எலிய கொண்டு வந்து போட்டு எங்க போனான்னு தெரியலையே. வயித்துல இடம் இல்லை போல, எனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கான்னு நினைக்கிறேன். அப்ப மாடியில தான் இருப்பா, போய் பார்ப்போம். I am back அம்மா. சூப்பர். காளிஷ், உன் போனை மேல எடுத்துட்டு போட்டா? ஆ, உன் போன்ல தான் ஒய்ஃபைல தான் போயிட்டு இருக்கு லைவ். ஆ, காலி ஆயிடுச்சு. நீ வரியா? மேல வந்துடுறியா குளிச்சுட்டு? ஆ, இப்ப எடுத்துட்டு போறேன். சரி வா. இது உள்ள கிச்சன்ல எலி எடுத்துட்டு வந்து போட்டு வச்சிருக்கா, அதை இந்த கவர்ல அள்ளி போடு.
எம்மா என்ன செல்வம்? ஹாய் அன்பண்ணா, பிரைஸ் the Lord. நான் சாப்பிட்டேன். என்ன நீங்கள் சாப்பிட்டீங்களா? I am fine அண்ணா. நீங்கள்? எப்பாடா, எங்கடா போயிட்டா வாயாடி? எலியை கொண்டு வந்து உள்ளே போட்டுட்டு. Sweet bro hi. ஜெய் டா ஃபுட்டு ஃபுட்டு இங்கே இருக்கு பாரு, இங்கே இருக்கு. இதோ சாப்பிடு சாப்பிடு. சண்டை போடாமல் இருக்கணும் வந்து. கருப்பனும் கருப்பன் ஓடுறான் பாரு உன்னை பார்த்த உடனே. அடிப்பியா என் பிள்ளைய? உள்ள ஓடிட்டான். சாப்பிடு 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 சாப்பிடுப்பா. கருப்பனை தேடாத அடிக்கிறதுக்கு, நீ சாப்பிடு, சாப்பிட்டு கிளம்பு. ஐயோ என்னது? அரிய வயசுல கேள்வி எழுப்புது பாட்டா? நடந்தது தெரியும், எழுதி வச்சது. டுடே பீச்சுக்கு போயிட்டு வந்தேன் அம்மா. So today enjoying. Super super, very good.